அரஹசி ரகசி ஸ்வதந்திர புத்தியா வரி வசிதும் சுலபக பிரசன்னமூர்த்திஹி அகணித ஃபலதாயக பிரபுர்மே ஜகத் அதிகோ ஹிருதி ராஜசேகரோஸ்தி. ராஜசேகரனேன்னு கூப்பிடுறார். ராஜசேகரன், ராஜமௌலினர். ராஜங்கிறது சந்திரனுக்கான பெயர். ராஜமௌலே அப்படிங்கிறது தான் முந்தின ஸ்லோகத்தில் சொன்னது. சந்திரனை எடுத்து உன்னுடைய சிரசில் வைத்திருக்கிறாய். சந்திரசேகரன் அப்படின்னு சொல்றது தான் இங்கே ராஜசேகரன். உன்னுடைய சிரசில் சந்திரனோடு இருக்கிறாயே ராஜசேகரனே, உன்னை வழிபடுவது ரொம்ப சுலபம். சுலபக பிரசன்னமூர்த்தி. It is very easy to worship you. நீ யாருன்னு கேட்டால் அகணித ஃபலதாயக, எண்ணிக்கையில் வராம அளக்கப்பட முடியாத அளவுக்கு எனக்கு பலன்களை தரக்கூடியவன். கணிதனா that which can be calculated, அகணிதனா that which cannot be calculated or measured. கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு, அளக்கப்பட முடியாத அளவுக்கு எனக்கு நிறைய பலன்களை தரக்கூடிய நீ, ராஜசேகரனாக இருக்கிற நீ எங்க இருக்கேன்னு கேட்டா ஹிருதி, என்னுடைய ஹிருதயத்தில் இருக்கிறாய். அப்படி என்னுடைய ஹிருதயத்தில் இருக்கிற நீ ஹிருதயத்தில் இருக்க, வேற எங்க இருக்க? ஜகத் அதிகோ, ரெண்டு இடத்துல இருக்க. ஒன்று என்னுடைய ஹிருதயத்தில் இருக்க, இந்த ஜகத் இங்கே அதிகங்கிறது வெளியில, இந்த உலகத்தில், இந்த ஜகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலேயும் இருக்கிறாய். அதிகமாக இருக்கிறாய்னா பறந்து விரிந்து இருக்கிறாய், சின்னதாக இல்லாமல் சூக்ஷ்மமாக இல்லாமல் எல்லா இடத்துலையும் you are spread out. அப்போ நீ ரெண்டு இடத்துலையும் இருக்க, ஒன்று உள்ளேயும் இருக்க வெளியிலையும் இருக்க. அதனால் ஒன்றை வழிபடுறது ரொம்ப ஈஸி. எப்படி வழிபடலாம்னா அரகசி ரகசி. ரகசிங்கிறது உள்ள, ரகசியம்னு சொல்கிறோமா இல்லையா? ரகசினா சம்திங் which is inside. ரகசி ஒன்றை நான் உள்ளேயும் வழிபடலாம், அரகசி வெளியிலையும் வழிபடலாம். ஸ்வதந்திர புத்தியா, ஸ்வதந்திர புத்தியோட எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாத புத்தியோட வரி வசித்தும், நான் வழிபடுவதற்கு நீ சுலபமானவன். நீ உள்ளுக்குள்ளேயும் இருக்க வெளியிலையும் இருக்க, உன்னை நான் எங்கேயும் தேடிண்டெல்லாம் போக வேண்டாம். உன்னை வழிபடணும்னு சொன்னால் நீ எங்கே இருக்க எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு நான் தேடிண்டே போக வேண்டாம். ஏன் உள்ளத்துக்குள்ளேயே இருக்க, இல்லை அப்படி சுற்றி பார்த்தேன்னா பக்கத்தில் இருக்க, எல்லா இடத்துலையும் இருக்க. எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால நான் உன்னை வெளியிலேயும் வழிபடலாம், உள்ளுக்குள்ளே இருப்பதனால் உள்ளுக்குள்ளேயும் அந்தரங்கமாகவும் வழிபடலாம். பகிர்முகமாக வழிபடணும்னு சொன்னால் you are there everywhere.
அந்தரங்கமாக வழிபடணும்னு சொன்னால் என்னுடைய உள்ளத்திற்குள்ளேயும் இருக்கிறாய், நான் உள்ளத்திற்குள்ளேயும் வழிபடலாம், வெளியிலேயும் வழிபடலாம். இதுக்கு வழி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப சுலபமாக நான் உன்னை வழிபட்டு விட முடியும். எல்லா இடத்திலேயும் வியாபித்திருக்கிறார் பகவான்னு சொல்கிறதுக்காக இதை கொண்டு வந்தார். நான் எப்படி வர்ஷிப் பண்ணுறது, அந்த கேள்வி வருமா இல்லையா? இந்த கேள்வி வராமல் இதோட தொடர்புடைய இன்னொரு கேள்வி, பகவானை நான் பார்த்தா தான் பகவானை என்னால் வர்ஷிப் பண்ண முடியும். ஏன்னா இந்த மனுஷ மனசுக்கு எல்லாமே இந்த புலன்களுக்கு வசப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். எங்கே இருக்கார்? Have I seen God? If I am able to see him, டேஞ்சிபிளாக பார்த்தா I will worship him. இப்படி தானே இந்த மனுஷ மனசு சொல்லும். அதுக்காகத்தான் சொன்னார், பார்க்கறதுக்கு புலப்படுவதற்கு வெளியில் எல்லா இடத்திலேயும் புலப்படுகிறார், இல்லை உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறார். இப்போ ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுப்போம், எப்படி பகவானை பார்ப்பது? I want to see him. You want to see him? Yes. Okay, you can see him. அவரோட அட்ரஸ் என்ன? அப்போ தானே நான் போய் பார்ப்பேன். எனக்கு அவருடைய அட்ரஸ் கொடுங்கள். ஒருத்தர் கொடுத்தார். அட்ரஸ் தானே வேணும், நான் கொடுக்குறேன். அவர் எங்கே இருக்காருன்னு சொல்கிறேன். அட்ரஸ் கேட்ட அட்ரஸ் சொல்கிறேன்னார். ப்ளீஸ் ஸ்டேட், என்ன அட்ரஸ் சொல்லுங்கள். விறகில் தீயினன். விறகில் தீயினன்னா நாங்கள் விறகையே மறந்துட்டோமே, அது எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியலையே. விறகில் தீயினன்னா என்ன அர்த்தம் புரியலை. சரி வேண்டாம், தினம் பயன்படுத்துறது இல்லை விறகு, அதனால தினம் பயன்படுத்துகிற விஷயத்தில் சொல்கிறேன்னார். சரி சொல்லுங்கள். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான். சிக்கலே அங்கே தானே, மறைய நின்றுளான், அதுதான் ரகசி. ரகசியம்னா மறைஞ்சிருக்கிறது. மறைஞ்சிருக்கிறதுனா மறைச்சுன்னு இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. பார்க்குற கெப்பாசிட்டி எனக்கு இருந்ததுன்னா அதை நான் பார்க்க முடியும். பார்க்குற கெப்பாசிட்டி எனக்கு இல்லைன்னா அது என் கண்ணுக்கு தெரியாது. பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான். அட்ரஸ் தெரியறது, ஆனால் எந்த ஜிபிஎஸ்ஸை போட்டாலும் இது காட்டலையே, நான் என்ன பண்ணுறது? அப்போ அவரே வழியும் கண்டுபிடிச்சு கொடுத்தார். இந்த அட்ரஸ்க்கு போகிறதுக்கு இதுதான் வழி, இவரை பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே, இவரை பார்ப்பதற்கு வழி சொல்கிறேன்னர். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் உறவுக்கோல் நட்டு. உறவுக்கோல் நட்டு பார்க்கணும், அவ்வளவுதானே. அவர் இருக்கிற இடத்துக்கும் ஜீவனுக்கும் பரமனுக்கும் உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய வாங்கி முன் நிற்குமே. இங்கத்திக்கும் அங்கத்திக்கும் ஒரு மத்தை வச்சுட்டு அந்த மத்தை வச்சு கடைஞ்சுட்டே இருந்தால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வம் கண்ணுக்கு புலப்படும். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான். பால்லேருந்து நெய் எடுக்கணும்னா என்ன பண்ணணும்?
பால்லேந்து நெய் எடுக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. பாலை காய்ச்சி உரை குத்தி அஜிடேட் பண்ணணும். அதை மற்ற வச்சு அஜிடேட் பண்ணாலும் சரி, எப்படி அஜிடேட் பண்ணாலும் சரி, உள்ளுக்குள்ளே போட்டு அஜிடேட் பண்ணி சேர்ன் பண்ண சேர்ன் பண்ண சேர்ன் பண்ண என்னாகும், இருக்கிற விஷமெல்லாம் போயிடுத்துனா அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த அமிர்தம் வரும், அந்த வெண்ணெய் வரும், அந்த நெய் வரும். அதுதான் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வம். அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற தெய்வம் ரகசியாகவும் இருக்கிறார், அரகசியாகவும் இருக்கிறார். எல்லாம் அவர்தான் அப்படிங்கிறது. நான் வெளியிலே வேண்டுமானால் இங்கேயும் நான் வழிபடலாம், இல்லை உள்ளுக்குள்ளே வேண்டுமானாலும் வழிபடலாம். வழிபடுவதற்கு அவர் தயாராக, வழிபாட்டின் பொருளாக இருப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவரை நான் தான் வழிபடணும். எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். ஏன் எல்லா இடத்துலையும் இருக்கிறார்? ஒருவேளை இங்கேயே நான் பூஜை பண்ணணும்னு நினச்சா, இங்கேயே நான் வழிபட வேண்டும்னு நினச்சா எங்கேயோ தேடின்னு போக வேண்டாமா இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்காருன்னு சொன்னால் நான் அங்கே தேடின்னு போகணும். ஆனால் என்ன பண்ணுறார் தெரியுமா பகவான்? எல்லா இடத்துலையும் he is available. He is available. It is for me to understand and worship him, but he is available. அதனால் ரொம்ப சுலபம்பா உன்னை வழிபடுவதுங்கிறது ரொம்ப சுலபம். நீ எங்கெல்லாம் இருக்கேன்னா ஜகத் அதிகோ ஹிருதி, இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்க. என்னுடைய ஹிருதயத்திற்குள்ளேயும் இருக்கிறாய், வெளியிலேயும் இருக்கிறாய். நான் என்னுடைய சுய புத்தியோடு வழிபட வேண்டும்னு சொன்னா ஸ்வதந்திர புத்தியோ அரகசி ரகசி வரி வசித்தும், நீ ரொம்ப சுலபமானவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு சரியான விதத்தில் வழிபடக்கூடிய ஒருவர் எல்லா விதமான பாவங்களையும் வென்று விடுவார்னர். இந்த ஸ்லோகங்களை பார்த்துட்டே வந்தோன்னா முதல் ஸ்லோகத்திலே இந்த அடுத்ததுக்கு ஒரு லிங்க் வரும். வழிபடுவதற்கு சுலபமானவன்னு சொல்லிட்டார். இப்போ வழிபடக்கூடியவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாவத்தை எல்லாம் வென்று விடுவார். ஆருட பக்தி குண குஞ்சித பாவச்சாப யுக்தைகை சிவ ஸ்மரண பாணகனைர் அமோகைகை நிர்ஜித்ய கில்பிஷ ரிபூன் விஜயீ சுதீந்திரஸ் ஆனந்தம் ஆவகதி சுஸ்திர ராஜலக்ஷ்மி. ஒரு வில்லு, அந்த வில்லோட இருக்கக்கூடிய அம்பு. சுதீந்திரன் ஒருத்தர்னு வச்சுப்போம். சுதீந்திரன் அப்படின்னு சொன்னால் நல்ல புத்தி உள்ளவர்னு அர்த்தம்.
சுதீந்திரன் சுத்த புத்திக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் சுதீந்திரன். இப்போ சுதீந்திரன் ஒருத்தர் இங்கே நிற்கிறார்னு வச்சுப்போம். அவர் கையில் ஒரு வில்லு இருக்குது. என்ன வில்லுன்னு கேட்டால் பாவச்சாபம், பாவனை, பகவானை வழிபடக்கூடிய அந்த முழுக்க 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 அந்த பாவத்திலேயே இருக்கக்கூடிய பாவம்னு சொல்கிறோமா இல்லையா, என்னுடைய உள்ளமெல்லாம் உணர்ச்சியெல்லாம் இருக்கக்கூடிய பாவம், அந்த பக்தி பாவம், அதுதான் அவர் கையில் இருக்கிற வில். அதுக்கு ஒரு நாண் கயிறு, அதுக்கு ஒரு ஸ்ட்ரிங் வேணுமே, அந்த ஸ்ட்ரிங்கு கட்டியிருக்கு. அந்த ஸ்ட்ரிங் என்னன்னா நல்ல குணம், குண குஞ்சித, குஞ்சிதானா வளைஞ்சிருக்கிறது, குணத்தினால வளைக்கப்பட்ட ஒரு வில். அந்த வில்லுக்கு ஆதாரமாக இருப்பது என்னன்னா ஆருட பக்தி. பக்தி தான் அதுக்கு பக்தி குணம். அந்த பக்தி குணம் அதை அப்படி வளைச்சு அந்த வில்லை பிடிச்சுட்டு இருக்கார். அந்த வில்லுலேந்து அம்பு பாயறது. என்ன அம்புன்னு கேட்டால் சிவஸ்மரண பாணம், சிவனையே தியானிக்கக்கூடிய அம்பு. அவருடைய நல்ல குணம் உள்ளம் அதுதான் வில்லா இருக்க. அந்த வில்லில் உள்ளத்தில் தானே பாவனை வரும். பக்தி பாவனை எங்கே வரும்? அந்த பக்தி பாவனை உள்ளத்தில் வரும். அந்த பக்தி பாவனையோட நல்ல குணங்கள் உள்ளத்தில் இருக்கும். அப்போ உள்ளம் என்கிற வில்லிலேருந்து சிவனை ஸ்மரணை செய்யக்கூடிய, எப்போதும் எண்ணி பார்த்து தியானம் பண்ணக்கூடிய அந்த அம்பை விடுகிறார். அந்த அம்பை யார் மேலே விடுறார்னா, அந்த அம்பை விட்டால் எதிரில் இருக்கிற பாவங்கள் என்கிற எதிரி காணாமல் போகும். நிர்ஜித்ய கில்பிஷ ரிபூன், ஒரு ரிப்புன்னு சொல்லலை, ப்ளூரல்ல சொல்லிட்டார். நிறைய எதிரிகள், எவ்வளவு பாவம் இருந்தாலும் சரி, எத்தனை எதிரிகள் இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளை வென்றுவிட முடியும். வெல்ல முடியாத எதிரிகளாக இருக்கிற பாவங்களை கூட வென்றுவிட முடியும். நிர்ஜித்ய கில்பிஷ ரிபூன் விஜயி, அந்த ரிப்புக்களை எல்லாம் வென்றுவிட முடியும். அப்படி ரிப்புக்களை வென்றுவிட்டால் என்ன கிடைக்கும்னா ஆனந்தம் ஆவகதி. அந்த சுதீந்திரன் என்ன ஆகிவிடுவார்னா அப்படியே ஆனந்தமயமாக ஆகிவிடுவார். அது மாத்திரமில்லை, சுஸ்திர ராஜலக்ஷ்மி, அவருக்கு எப்போதும் ஒரு லக்ஷ்மி கிடைத்து விடுவாள். எந்த லக்ஷ்மினா சுஸ்திர, ஸ்திரமாக, நிரந்தரமாக ஸ்திரமாக இருக்கிற ஒரு லக்ஷ்மி கிடைப்பா, ராஜ்ய லக்ஷ்மி கிடைப்பா. இங்க எந்த ராஜலக்ஷ்மினா அங்க இருக்கே ஷாரூபியம் அப்படிங்கிற ராஜலக்ஷ்மி, அந்த ராஜலக்ஷ்மி கிடைத்து விடுவாள். மோட்சத்துல சிவமோக்ஷம் அப்படிங்கிறதுல நாலு சொல்லுவார்கள். இப்போதும் கூட சில வீடுகளில் அந்த நாலு பெயர்களையும் பயன்படுத்துவது உண்டு. ஷாலோகம், ஷாமீபியம், ஷாரூபம், ஷாயுஜ்யம்.
பகவானுடைய லோகம் அதுதான் ஷா லோகம். அங்கே போயாச்சுன்னு சொன்னால் முக்தியிலேயே மோட்சத்திலேயே அவருடைய லோகத்தை அடைவது, கைலாய லோகத்தை அடைவதுங்கிறது ஷா லோகம். அங்கே போயிட்டு கூட பெரிஃபரிலேயே நின்றுடலாம். அப்படி இல்லாமல் பக்கத்தில் போகிறது தான் சாமீபியம், சாமீபமாக போவது. அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு கேட்டால் ஷாரூபியம். கிட்டத்தட்ட அவருடைய ரூபமே வந்துடும். சில பேரை பார்த்தா சொல்லுவோமா இல்லையா, அப்படியே சிவப்பழமாக இருக்கார் அப்படின்னா பார்த்தா பகவான மாதிரியே இருக்கு, அதே தேஜஸில் இருக்கக்கூடியது அந்த ஷாரூபியம். அப்படியே பகவானோடு ஒன்றி போவதுங்கிறது தான் சாயுஜ்யம், பிரிக்க முடியாமல் ஒன்றி போவது. இந்த ஷாரூபியம் சாயுஜ்யம்லாம் ரொம்ப சுலபமாக கிடைத்துவிடும். எப்படி கிடைக்கும்னா, எப்போதும் நல்ல புத்தியோடு அந்த பகவானை வழிபடக்கூடிய சுதீந்திரனுக்கு கையில் ஒரு வில்லும் அம்பும் இருக்கும். அந்த வில்லையும் அம்பையும் வைத்துக்கொண்டு பாவங்களை வென்றுவிட்டால் he will all the time be in bliss. ஆனந்தம் ஆவகதி, எப்போதும் பிளிஸ்ல இருப்பார். அவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜ்யம் என்ன ராஜ்யம் வேணும், அந்த மோட்ச ராஜ்யம் அவருக்கு கிடைத்துவிடும். ஸ்திரமாக இருக்கிற மோட்ச ராஜ்யம், அது ஒன்று தான் ஸ்திரமாக இருக்கக்கூடியது. அந்த ராஜ்யம் அவருக்கு கிடைத்துவிடும். அதனால் நல்ல பக்தனுக்கு அந்த இறைவனாகவே இருக்கிற அல்லது அவருடைய ரூபத்திலேயே இருக்கக்கூடிய அந்த தன்மை கூட கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஷர் ஹண்ட் பண்ணுறார். ட்ரெஷர் ஹண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவார்கள்? ட்ரெஷர் ஹண்ட்டுன்னு சில சமயத்தில் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு போட்டி வைப்பார்கள். இன்னும் பார்த்தா சில சமயத்தில் பெரியவர்களுக்கு கூட ட்ரெஷர் ஹண்ட் அப்படிம்பார்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ட்ரெஷர் ஹண்ட் பண்ணுறார். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு புதையல் இருக்குது, அந்த புதையலை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு ஸ்பெஷல் கண்ணாடி போட்டுண்டா கண்டுபிடிச்சிடலாம். சில சமயத்தில் சில திரைப்படங்கள்லாம் பார்க்குறதுக்கு கண்ணாடி போட்டுண்டா அந்த கண்ணாடி த்ரீ டி போட்டுண்டா எல்லாம் தெரியும், இல்லைன்னா சரியாக தெரியாது. இப்போ அதே மாதிரி கண்ணாடி ஒன்று போட்டுண்டா கண்டுபிடிச்சிடலாம். எந்த கண்ணாடியை போட்டுக்கிறது அப்படின்ன உடனே கண்ணாடிலாம் வேண்டாம், கண்ணுக்கு மையிட்டு கொண்டால் அப்படின்னார். தியான அஞ்சனேன சமவேக்ஷ்ய தமக பிரதேசம் பித்வா மகாபலிபிர் ஈஸ்வர நாம மந்திரைகை திவ்ய ஆஸ்ரிதம் புஜக பூஷணம் உத்வகந்தி ஏ பாதபத்மம் இக தே சிவ தே கிருதார்த்தாக.
தியான அஞ்சனேன, அஞ்சனம்னா கண்ணுக்கிட்டுக்கிற மை, தியானம்ங்கிற மையை இட்டுக்கொண்டு, தியானம்ங்கிற கண் மையை இட்டுண்டா கண் பார்வை நன்றாக தெரியும். அந்த காலத்தில் சொல்லுவார்கள் தெரியுமா, கண்ணுக்கு மை இட்டுண்டா கண் பார்வை துல்லியமாக தெரியும்பார்கள். அதை வச்சுன்னு சொல்றார், தியானம்ங்கிற அஞ்சனத்தை இட்டுக்கொண்டால் பார்வை துல்லியமாக தெரியும். அப்போ you will be able to see very clearly. சரி, அப்படி பார்க்கும்போது இருட்டு எங்கேயாவது இருந்தால் அந்த இருட்டு பார்வையை மறைக்கும். இப்போ இருட்டும் போய்விடும். தமக பிரதேசம் சமவேக்ஷ்ய பித்வா, இருட்டு இருக்கே, தாமச பிரதேசம் இருக்கே, அந்த தாமச பிரதேசம் போய்விடும். எப்படி போய்விடும்னு கேட்டா, ஈஸ்வர நாம மந்திரைகை தமக பிரதேசம் பித்வா, ஈஸ்வர நாமம் என்கிற அந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும்போது, வேற மந்திரம் இல்லை, பெரிய பெரிய மந்திரம்லாம் வேண்டாம், அவருடைய திருநாமத்தையே திரும்ப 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 சொல்லும்போது அது தாமசத்தை அப்படியே பிளந்து விடும். தாமச பிரதேசத்தை அது பிளந்து விடும். அப்போ தாமசம் போயிடுத்து, இருட்டு போயிடுத்துன்னா வெளிச்சம் கிடைக்கும். வெளிச்சம் கிடைச்சு, வெளிச்சம் மாத்திரம் இல்லை, கண்ணுக்கிட்டுன்ற மையினால பார்வையும் துல்லியமாச்சுன்னா you will be able to see. அப்போ பார்க்க முடியும். எதை பார்க்க முடியும்னா அவருடைய திருவடிகளை பார்க்க முடியும். அந்த திருவடிகளை எப்படி பார்க்கறதுங்கிறது தான். திவ்யாஸ்ரிதம் புஜகபூஷணம் உத்வகந்தி. இந்த கண், இப்போ ஒரு இடத்துல ட்ரெஷர் ஹண்ட்டுன்னு சொல்கிறச்சே அந்த ட்ரெஷர் எங்கே இருக்கும்? எங்கேயோ கீழே புதைச்சி வச்சிருப்பார்கள், ஏதோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பார்கள். இப்போ ஒளிச்சு வச்சிருக்கிறத வெளியில் எடுக்கிறோம். எப்படி வெளியில் எடுக்கிறோம்னா, ஒன்று வெளிச்சம் கிடைக்க வேண்டும், இருட்டை பிளந்து கொண்டு வெளிச்சம், இருட்டை பிளப்பதற்கு பகவானுடைய நாம மந்திரம். என் பார்வையும் துல்லியமாக இருக்கணும். வெறுமன வெளிச்சம் மாத்திரம் கிடைச்சி பிரயோஜனம் இல்லை. என் பார்வை ரொம்ப துல்லியமாக இருக்கணும்னா அதுக்கு நான் கண்ணுக்கு தியானம்ங்கிற மையை இட்டுக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் எந்த ட்ரெஷர், தேவர்களால் ஆசிரயிக்கப்படக்கூடிய ஒரு ட்ரெஷர் இருக்கே, திவ்ய ஆசிரித்தம், தேவர்கள் எப்போதும் ஆசிரியம் செய்யக்கூடிய, தேவர்கள் எப்போதும் தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த புதையல். அந்த புதையலுக்கு இன்னொரு ஒரு குவாலிட்டி சொல்றார். அது என்ன புதையல்னா புஜக பூஷணம். பாம்புகளையே தன்னுடைய அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த புதையல் இருக்கே, அந்த புதையல் உத்வகந்தி, அதை வெளியில எடுத்துடலாம். ஏன் இங்க பாம்பை சொல்றாருன்னா, சாதாரணமா பாம்பு புத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, புத்துக்குள்ள இருக்கு இது, இந்த பாம்பு புத்துக்குள்ள இருக்கு இந்த ட்ரெஷர். இந்த ட்ரெஷரை நீங்க எடுக்கணும், அந்த பாம்பு புத்துக்குள்ளேந்து அதை வெளியில கொண்டு வரணும்னா கவலைப்பட வேண்டாம். தியானம்ங்கிற மைய கண்ணுக்கிட்டுண்டு சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த வெளிச்சத்தில் அந்த ம மருந்து தரக்கூடிய அந்த துல்லியமான பார்வையில் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த புஜகபூஷணம் வெளியில் வந்துவிடும். புஜகபூஷணம் உத்வகந்தி ஏ பாத பத்மம் இக தே சிவ கிருதார்த்தாகா. அப்படி அந்த புஜகபூஷணத்தை யார் வெளியில் கொண்டு வருகிறார்களோ, உன்னுடைய அந்த திருவடிகளை யார் வெளியில் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்துவிடும். அந்த புதையலை வெளியில் கொண்டு வரக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைத்துவிடும். அகு அதுதான் இக சிவ தே கிருதார்த்தாகா, அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்துவிடும். All their desires will be fulfilled. Not only desires, அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகள் எல்லாம் கிடைத்துவிடும். அப்போ என்ன பண்ணணும், எப்படி அந்த ட்ரெஷரை எடுக்கணும்னா ரெண்டே ரெண்டு தான். அந்த ட்ரெஷரை எடுக்கிறதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். அந்த புத்துக்குள்ளே போய் கையெல்லாம் விட்டு கஷ்டப்பட வேண்டாம். கண் பார்வையை துல்லியமாக்கி கொள்ளலாம். கண் பார்வைங்கிறது இந்த கண் இல்லை. தியானம்ங்கிற அஞ்சனத்தை இட்டுக்கொள்வதுங்கிறது எந்த கண்ணாக இருக்க முடியும்? அகக்கண். பகவானை பார்க்கறது எந்த கண்? பிரத்யக்ஷமாக அப்படின்னு பார்த்தோமே, அன்னைக்கே அந்த வார்த்தையை பார்த்தோம். பிரத்யக்ஷமாகனா உள்ளுக்குள்ளே எனக்கு தெரிகிறார் பகவான். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்ட உடனே எனக்கு தெரிகிறார், நான் பார்த்தேன், உனக்கு காட்டுவேன், but it is your capacity to see. பகவான் இங்கே நிற்கிறார் அப்படின்னு சொன்னா எனக்கு தெரியலையேன்னா அப்போ ஏன் கண்ணில் தப்பு? இந்த கண் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற கண். திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கு போனார். அப்போ தான் முதல் முறையாக திருவரங்கம் கோவிலுக்கு அவர் போகிறார். அது வரைக்கும் அந்த கோவிலுக்குள்ளே அவர் நுழைஞ்சதில்லை, ஸ்ரீரங்கத்துக்கே அவருடைய காலடி பட்டதில்லை. அவரை எப்படியாவது ஸ்ரீரங்கத்திற்கு வரவழைக்கணும் என்று திருவிளையாடல் செய்த ரங்கநாத பெருமாள் லோகசாரங்க முனிவரை அழைத்து கொண்டு வர சொன்னார். லோகசாரங்க முனிவருடைய தோள்களில் ஆரோகணித்து போகிறார் திருப்பாணர். சந்நிதிக்கு முன்னால் போய் நின்னோன்னு அங்கே இருக்கிற பெருமாளை பார்த்துட்டு பாட ஆரம்பித்தார். இந்த கண்ணால் அவர் அது வரைக்கும் பார்த்ததில்லை. இதுதான் முதல் தடவையாக இந்த கண்ணால் பார்க்குறார் அந்த தோற்றத்தை. அந்த பாதத்தை பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், கமலபாதம் என் கண்ணினுள் உள்ளன ஒக்கின்றனவேனர். இந்த கமலபாதம் எப்படி இருக்குது தெரியுமா? என் கண்ணுக்குள்ளே ஏற்கனவே இருக்கே அந்த பாதத்தை போல இருக்கிறது. அப்போ எந்த கண்ணுக்குள்ளே இருக்கு? அகக்கண்ணுக்குள்ளே பார்த்து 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 உள்ளுக்குள்ளே இருக்கே அந்த அகக்கண்ணால் கண்ட அந்த கமலபாதம் இந்த புறக்கண்ணால் காண்கிற கமலபாதம் ரெண்டும் ஒன்றா இருக்கு.
அப்ப அகக்கண்ணால் இறைவனை காண்பது தான் முக்கியமே தவிர இந்த புறக்கண்ணால காண்பது இல்லை. அதுக்காகத்தான் அகக்கண்ணுக்கு தியானம் என்கிற அஞ்சனத்தை தீட்டி அந்த அகக்கண்ணுக்கு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சம் வெளியில இருக்கிற வெளிச்சம் இல்லை, உள்ளுக்குள்ள வெளிச்சம், ஞான வெளிச்சம் வேணும்னா அந்த ஞானத்தை தரக்கூடிய மந்திரங்கள் உன்னுடைய திருநாமங்கள். அந்த திருநாமங்களையே மந்திரங்களாக சொல்லி கொண்டிருந்தால் என்ன ஆகும்? ஈஸ்வர நாம மந்திரைகை தமக பிரதேசம் பித்வா. அந்த தாமச பிரதேசம் அப்படியே நான் உள்ளுக்குள்ள போய் ஒரு அஞ்ஞான இருட்டில் இருக்கேனே, அந்த அஞ்ஞான இருட்டை அது பிளந்து விடும். அப்படி பிளந்தா ஃபுல்லாக வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சத்தில் என்னுடைய அகக்கண் உன்னை கண்டுவிடும். புஜகபூஷணமாக இருக்கிற நீ. ஏன் புஜகபூஷணம்னு சொல்லணும்னா புத்துங்கிறது மாத்திரம் இல்லை, சாதாரணமாக அந்த பாம்பு இல்லைன்னா நம்ம அந்த வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு இது விஷம், இது சரியில்லை அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அப்படி இல்லை. இந்த புஜகபூஷணம்னு நான் நினைக்கிறேனே அதுதான் என்னுடைய புதையல். அதில் தத்துவார்த்தமாக இன்னொரு விஷயமும் இருக்கு. ஜீவசக்தி அப்படின்னு சொல்லுவோம். சிவனை பாடியவர்கள் சக்தியை பாடாமல் விட்டதில்லை, சக்தியை பாடியவர்கள் சிவனை பாடாமல் விட்டதில்லை. சிவனும் சக்தியும் ஐக்கிய ஸ்வரூபம்தான். ஆச்சாரியர் அதை எப்படி காட்டுறார் பாருங்கள். சக்தி எங்க இருக்கா? சிவனுக்குள்ளேயே இருக்காங்கிறது ஒரு பக்கம். இந்த ஜீவனை பொறுத்த வரைக்கும் சக்தி எங்க இருக்கா? குண்டலினியாக ஜீவசக்தியாக சுருண்டு கிடக்கிறாள். அவளே தான் ஜீவசக்தி. அம்பாள்னு சொல்கிறோமே, அம்பாள் வேற யாரோ இல்லை, அம்பாள் தான் ஜீவசக்தி. அந்த ஜீவசக்தி தான் குண்டலினியாக இருக்கிறதுன்னு கணக்கு. குண்டலினின்னு சொல்கிறச்சையே அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் உண்டு. அது பாம்பு மாதிரி சுருண்டு மூணரை சர்க்கிள், த்ரீ அண்ட் ஹாஃப் சர்க்கிள்ஸ்னு கணக்கு. மூணரை சர்க்கிள் அப்படி சுருண்டு இருக்குமா அந்த ஃபோர்ஸ். அது என்ன ஃபோர்ஸ்னா இந்த ஜீவனுடைய ஃபோர்ஸ், இதனுடைய சக்தி. இந்த பாம்புன்னு சொல்கிறச்சே ஏன் பாம்புன்னு அதை சொல்லணும்? ஏன் இந்த ஜீவசக்தி பாம்பாக இருக்குது? குண்டலம் போட்டுக்கொண்டு பாம்பாக இருக்கிறது. ஏன் பாம்பாக இருக்கிறதுனா, பாம்பை சரியாக பயன்படுத்தினா it will be beneficial. பாம்பை சரியாக பயன்படுத்தலைன்னா அது அப்படியே கொத்திடும். பாம்பாட்டியவே கொத்துன்னு சொல்லுவார்களா இல்லையா? யார் அந்த பாம்பை வளர்க்கிறார்களோ அவர்களையே அது கொத்தும். எப்போ? சரியாக பயன்படுத்தலைன்னா, அப்யூஸ் பண்ணினா கொத்திடும். அதே மாதிரி தான் இந்த ஜீவசக்தியை சரியாக பயன்படுத்தலைன்னா அது கொத்திவிடும், அதுவே விஷமாக மாறும். ஆனால் இதை சரியாக பயன்படுத்தினா அது புஜகபூஷணமாக எங்கே இருக்கிறது? பகவானுக்கே ஆபரணமாக அது மாறிவிடும். இதை சரியாக பயன்படுத்தினா இது பகவானுக்கு ஆபரணம், சரியாக பயன்படுத்தலைன்னா இது விஷமாக இந்த ஜீவனையே அழித்துவிடும். அந்த ட்ரெஷர் எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதற்கு எனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் போட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு, அப்பா உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக ஒருத்தர் ஒரு அவதாரமே எடுத்தார். அப்போது அந்த பெருமைக்குரிய உன்னை நான் எப்படியெல்லாம் வழிபட வேண்டும்.